கிளீன் ஸ்ரீலங்காவினூடாக இந்த நாட்டை சிறப்பாக நடத்துவதற்காக முன்னெடுக்கப்படுகின்ற அனைத்து நடவடிக்கைகளுக்கும் எங்களாலான அனைத்து ஒத்துழைப்பை நான் இந்த இடத்திலே வழங்குவதற்கு தயாராக இருப்பதோடு, இன்று கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்துக்கு முன்பாக நீலாவணை பொதுமக்கள் ஒன்று கூடி கிட்டத்தட்ட அஞ்சூறு பேருக்கு மேற்பட்டவர்கள் மதுபான சாலையை ஒழிப்பதற்காக இன்று கிளீன் ஸ்ரீலங்கா அந்த நிகழ்ச்சி திட்டத்துக்கான ஒரு முன்னேற்பாடாக அந்த இடத்திலே மக்கள் விசேடமாக மதுபான சாலை நீலாவணையிலே அமைக்கப்பட்ட மதுபான சாலைக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மதுபான சாலை அந்த இடத்திலே அமைக்கப்படும் என்றால் அங்கே இருக்கின்ற பாடசாலை மாணவர்கள், அதே போல் அங்கே உழைக்கின்ற உழைத்து அன்றாட கூலி செய்கின்ற அந்த வர்க்கத்தினர் மிகவும் பாதிப்புக்கு உள்ளாகின்ற ஒரு சூழ்நிலை சந்தர்ப்பம் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். கடந்த மூன்று மாதத்துக்கு முன் அந்த நீலாவணையிலே அந்த மதுபான சாலை திறக்கப்பட்டிருந்தது. மக்களின் ஆர்ப்பாட்டத்தின் காரணமாக, மக்கள் எதிர்ப்பு செய்ததன் காரணமாக அது மூடப்பட்டிருந்தது. ஆனால் தற்பொழுது அதனை திறப்பதற்காக அந்த கேகோல் பெவரேஜ் லிமிடெட் என்கின்ற கம்பெனி, மதுபான சாலை கம்பெனியானது தற்பொழுது திறப்பதற்காக அதன் முன்னேற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு எதிராக அஞ்சூறுக்கு மேற்பட்ட மக்கள் அந்த இடத்திலே ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அந்த மக்கள் அந்த மதுபான சாலையை இல்லாமல் செய்வதற்காக இந்த கிளீன் ஸ்ரீலங்கா நிகழ்ச்சி திட்டத்தின் அடிப்படையிலே செய்கின்றார்கள். அவர்களுக்குரிய அந்த மக்களுக்குரிய ஒத்துழைப்பை இந்த அரசாங்கம் வழங்க வேண்டும். ஏனென்றால் அரசு இந்த அரசு வருகின்ற பொழுது மதுபான சாலைகளுக்கு கொடுத்த அனுமதி பத்திரத்தை நாங்கள் ஒழிப்போம், மதுபான சாலையை இல்லாமல் செய்வோம் என்று சொல்லிவிட்டு இந்த அரசு வந்த பின்பு, பாராளுமன்ற தேர்தலும் நடைபெற்ற பின்பு இன்று இந்த மதுபான சாலையை அமைப்பதற்கான நடவடிக்கை அந்த இடத்துல மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. ஆகவே இதனை தடுத்து நிறுத்த வேண்டிய கடமைப்பாடு இருக்கின்றது. ஏனென்றால் பொருளாதாரத்திலே பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது, மாணவர்கள் மிகவும் பாதிப்புக்குள்ளாக ஏற்படுகிறார்கள், அதே போல் அன்றாட கூலி தொழில்கள் செய்கின்றவர்கள் பாதிப்புக்குள்ளாகின்றார்கள். இப்படியான நடவடிக்கைகள் இருப்பதனால் நிச்சயமாக நீங்கள் மதுபான சாலையை ஒழிக்க வேண்டும். ஏனென்றால் தென்பகுதியில் இருக்கின்ற மதுபான சாலை உரிமை பத்திரத்தின் இருக்கின்றவர்கள் அங்கே கல்முனை பிரதேசத்திலே வந்து அந்த மதுபான சாலையை அமைப்பதற்கான திட்டங்களை வகுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் இதனை கருத்தில் கொண்டு அந்த உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். மதுபான சாலையை அந்த நீலாவணை பிரதேசத்திலிருந்து அகற்றுவதற்கான சகல நடவடிக்கை எடுக்க வேண்டும். அஞ்சூறு மேற்பட்டவர்கள் அந்த இடத்திலே குவிந்திருக்கின்றார்கள் தற்பொழுது. ஆகவே அடுத்ததாக இன்னும் ஒரு விடயத்தை நான் சொல்ல விரும்புகின்றேன். ஆலடிவமு பிரதேசத்தில் மிஸ்டர்
ගරු ඇමතිතුමා
ගරු මන්ත්‍රීතුමාගේ අවසරය ඇතුව ඔබතුමාගේ කාලය ගන්න නැතුව අපේ ආණ්ඩු පක්ෂයෙන් ගන්නම් විනාඩියක්. අපි ජාතික ජන බලවේගයේ ආණ්ඩුව අලුතෙන් කිසිම මත්පැන් බලපත්‍රයක් දීලා නැහැ. දෙක, අපි ඔය ඔය ලබා දීලා තියෙන බලපත්‍ර බොහොමයක් මන්ත්‍රීවරුන් මිලදී ගැනීම සඳහා විශේෂයෙන්ම රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිවරයා අවසාන මාස ගණනාව තුළදී දුන්නු බලපත්‍ර තමයි ඔතන වැඩි ප්‍රමාණයක්. ඔක්කොම එහෙම නෙමෙයි, වැඩි ප්‍රමාණයක් එහෙම ඒවා අපි ඒවා මෙතන හැන්සාඩ්ගත කරලා තිබෙනවා. තුන්වෙනි කරුණ ගරු මන්ත්‍රීතුමනි, බලපත්‍රයක් නීත්‍යානුකූලව ලබා දුන්නාට පස්සේ ඒක නීතිමය ලියවිල්ල. ඒක අපි දේශපාලන වශයෙන් අකමැති වුණාට ඒක අහෝසි කිරීම නීතිමය කටයුත්තක්. ඒ ආණ්ඩුවකට ගිහිල්ලා ඒක බලහත්කාරයෙන් වහන්න බෑ. හැබැයි ඒ වෙනුවෙන් ඔබතුමාට කළ හැකි පරිපාලනමය පියවර තිබෙනවා. මට ඒක මෙතන පැහැදිලි කරන්න අමාරුයි. ඔබතුමා මට මුණ ගැහුනොත් මේක පරිපාලනමය වශයෙන් සමාජීය වශයෙන් මේක නතර කරන්න කරන්න ඕන දේවල් ගැන මම දන්නා ප්‍රමාණයෙන් මට කියන්න පුළුවන්. ඒ නිසා අපි රටක් වශයෙන් මේ ක්ලීන් කරන්න හදන්නේ පරණ කුණු කන්දල් මේවා තමයි. මේවා මේවා තමයි මේ කරපු විනාශය. ඉතින් ඒ නිසා අපි ආණ්ඩුවක් වශයෙන් කිසිසේත්ම බලපත්‍ර ලබා දෙන්නේ නැති වුණාට අලුතෙන් නීත්‍යානුකූලව දුන්නු ඒවා නතර කරන්න ගියොත් බලහත්කාරයෙන් ඒවා නීතිමය ගැටලුවක් වෙනවා. ඒ නිසා පරිපාලන සහ සමාජීය වශයෙන් කළ හැකි ප්‍රමාණයක් තියෙයි. ඒ ගැන ඔබතුමාලා අවධානය යොමු කරන්න කියලා ඉල්ලා සිටිනවා. බොහොම ස්තුතියි ආණ්ඩු පක්ෂයෙන් කාලය අඩු කරන්න.
ගරු මන්ත්‍රීතුමා කතා කරන්න.
நன்றி அமைச்சர் அவர்களே. ஆனால் இந்த விடயத்தை நாங்கள் எடுக்கின்ற பொழுதோ இதனால் மிகவும் பாதிப்புக்குள்ளாகின்றார்கள். அந்த பிரதேசத்து மக்கள் பாதிப்புக்குள்ளாகின்றார்கள். பல அழிவை, பொருளாதார அழிவை சந்திக்க நேரிடுகின்றது. அதே போல் மாணவர்கள், இளம் மாணவர்கள் பாதிப்படைகின்றார்கள். ஆகவே இதை நீங்கள் ஏதோ ஒரு வகையில் உங்களது சட்டத்துக்கு உட்பட்ட வகையில் ஜனாதிபதிக்கு இருக்கின்ற அதிகாரத்தை கொண்டு அதனை நீங்கள் தடுத்து நிறுத்த வேண்டும். ஏனென்றால் நீங்கள் இதிலே சட்டம் இருக்கின்றது, ஆகவே இதனை செய்ய முடியாது, இதனால் நாங்கள் கொடுத்தால் அதை எடுக்க முடியாது. பழைய ஆட்சி காலம், நீங்கள் பழைய ஆட்சி காலத்திலே கொடுக்கப்பட்ட விடயங்கள், செய்யப்பட்ட தவறுகளை நீங்கள் நிவர்த்தி செய்வதற்காகத்தான் இந்த அரசு உங்களுக்காக இந்த மக்கள் ஆணையை தந்திருக்கிறார்கள். நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பிரதிநிதித்துவத்தை தந்திருக்கிறார்கள். ஆகவே இதன் அடிப்படையிலே நீங்கள் இப்படியான இடங்களிலே இருக்கின்ற மதுபான சாலையை அகற்றுவதற்கான அந்த முழு முயற்சியை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். விசேடமாக நான் நீங்கள் இந்த இடத்திலே தனியாக சந்திக்க சொன்னீர்கள், நிச்சயமாக நான் சந்திப்பேன். அதற்கான விடயங்களை நீங்கள் என்னிடம் தெளிவுபடுத்துகின்ற பொழுது நிச்சயமாக எனது மக்களோடு சேர்ந்து, விசேடமான மக்கள் உங்களுக்காகத்தான் கூடுதலான வாக்குகளை அளித்தார்கள். ஆகவே ஒரு ஏமாற்றத்தை அவர்கள் சந்தித்த வண்ணம் தான் இருக்கின்றார்கள் அந்த பிரதேசத்திலே. ஆகவே இதனை கருத்தில் செவிமடுங்கள், தயவு செய்து அதனை நிப்பாட்ட வேண்டும். ஏனென்றால் இதனால் பாரியொரு விளைவை அந்த பிரதேசத்து மக்கள், கிட்டத்தட்ட இன்றைக்கு கூட அஞ்சூறு பேருக்கு மேற்பட்ட மக்கள் அந்த இடத்துல இருக்கின்றார்கள்.